எல்லாருக்கும் வணக்கம். நம்ம செவ்வாய்க்கிழமை நம்ம அனுமனுக்கு உகந்த நாள். அப்போது நம்ம செவ்வாய்க்கிழமை அனுமனை நம்ம காயத்ரி மந்திரம் சொல்லி நம்ம வணங்கி வந்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு குடும்பத்தோட முன்னேற்றத்துக்கும் கணவன் மனைவியாக இருக்கிறவங்களோட ஒற்றுமைக்கும் இந்த மந்திரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
சவுண்டை குறைச்சி அதை மியூட் போட்டு வை.
அந்த அனுமன் காயத்ரி மந்திரம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹி வாயுபுத்ராய தீமஹி தன்னோ அனும பிரசோதயா. இந்த மந்திரம்தான். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹி வாயுபுத்ராய தீமஹி தன்னோ அனுமத் பிரசோதயா. இந்த மந்திரம் நாம் செவ்வாய்க்கிழமை அனுமனை வேண்டி நாம் இந்த மந்திரம் அனுமன் காயத்ரி மந்திரம் கூறி வந்தோம்னா நம்ம வீட்டில் குடும்ப ஒற்றுமைக்கும் நம்மளோட வாழ்க்கை தரம் உயர்றதுக்கும் கணவன் மனைவியோட அந்யோன்யமும் ஒற்றுமையும் பெருகிறதுக்கு இந்த மந்திரம் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்.
சவுண்டை குறைச்சி அதை மியூட் போட்டு வை.
கண்டிப்பாக நம்ம அனுமனை செவ்வாய்க்கிழமை வணங்கும் போது இந்த மந்திரம் கூறி வணங்குங்க, ஆரோக்கியமாக இருங்க. அனுமன் ராமர் சீதைக்கு எப்படி ஒரு அன்பு பாலமாக இருந்தாரோ அதே மாதிரி அனுமனை நம்ம வணங்கினோன்னா நம்ம வீட்டுக்கும் ஒரு அன்பின் பாலமாகவும் நம்மளோட ஆரோக்கியத்துக்கு மெயின் ஒரு அருளாக நமக்கு தருவாங்க. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோட தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Thank you friends, thank you for வாட்சிங். உங்களுக்கு இந்த அனுமன் காயத்ரி மந்திரம் முன்னக்கட்டியே தெரியும்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சவுண்டை குறைச்சி அதை மியூட் போட்டு வை.
நாங்கள் செவ்வாய்க்கிழமை இந்த அனுமனை நாங்கள் விளக்கு வச்சு இந்த மந்திரம் தான் கூறி வணங்குவோம். Thank you friends, thank you for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது ஆன்மீகத்தை பற்றியோ இல்லைனா செவ்வாய்க்கிழமை இந்த அனுமன் மந்திரத்தை பற்றி தெரியாதவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you.